Trichy அருகே சினிமா பாணியில் மிளகாய் பொடி தூவி 10 கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் வட மாநில கொள்ளையர்கள் 12 பேர் கைது செய்யப்பட்டனர். தங்கத்தை கொள்ளையடித்த கும்பல் யார், கொள்ளை சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டது யார் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஜெட் வேகத்தில் உயர்ந்து கொண்டிருக்க, மறுபுறம் கொள்ளை சம்பவங்களும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. சமீப காலமாக தங்கத்திற்காக கொலை செய்வது அதிகரித்துள்ளது பொதுமக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தங்கத்திற்காக சினிமா பாணியில் திருச்சியில் அரங்கேறியுள்ள கொள்ளை சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. திருச்சி சமயபுரம் அருகே சென்னையை சேர்ந்த நகைக்கடை ஊழியர்கள் சென்ற காரை ஒரு கும்பல் வழிமறைத்து காரில் இருந்தவர்கள் மீது மிளகாய் பொடியை தூவி அவர்கள் கொண்டு வந்திருந்த 10 கோடி ரூபாய் மதிப்பிலான 10 கிலோ தங்க நகைகளை கொள்ளையடித்துவிட்டு தப்பி சென்றனர். கொள்ளை சம்பவம் குறித்து நகைக்கடை ஊழியர்கள் காவல்துறையின் அவசர எண்ணான 100 தொடர்பு கொண்டு புகார் அளித்துள்ளனர். புகார் அளித்த சிறிது நேரத்தில் காவல்துறையினர் சம்பவ இடத்தை ஆய்வு செய்தனர். நகைக்கடை ஊழியர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் விசாரணையை மேற்கொண்டனர். உடனடியாக 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொள்ளை சம்பவத்தில் தொடர்புடைய 12 பேரை கைது செய்தனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய SP Selva Nagarathinam, Chennai சவுகார்பேட்டையில் இயங்கி வரும் தங்க நகை கடையின் மேலாளர் கடந்த மாதம் 8ஆம் தேதி கிலோ கணக்கில் தங்க கட்டிகளை காரில் எடுத்துக்கொண்டு சேலம், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் விற்பனைக்கு கொடுத்ததாகவும், தொடர்ந்து திண்டுக்கல் சென்றுவிட்டு அங்குள்ள கடைக்கு தங்கம் கொடுத்துவிட்டு கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சி வழியாக சென்னை திரும்பியதாக தெரிவித்தார். அப்போது காரை பிரதீப் என்பவர் ஓட்டியதாகவும், திருச்சி டோல்கேட் தாண்டி இயற்கை உபாதை கழிக்க காரை நிறுத்திய போது பின்தொடர்ந்து வந்த காரில் இருந்த 4 பேர் கொண்ட கொள்ளை கும்பல் காரில் இருந்தவர்களை தாக்கிவிட்டு தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளதாக தெரிவித்தார்.
சென்னையை சேர்ந்த RK silver அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை சேர்ந்த அதில் வேலை செய்யக்கூடிய திரு குணவந்த், திரு மகேஷ் மற்றும் ஓட்டுநர் பிரதீப் அப்படிங்கிற இந்த 3 பேர் வந்து அதுக்கு ஒரு 4 நாட்கள் முன்பு சென்னையில் கிளம்பி பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து சென்று நகை விற்பனையை செய்து முடித்துவிட்டு சென்னைக்கு திரும்பும் தருவாயில் தான் இந்த குற்ற வழக்கு நடக்குது. ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து ஒரு அவங்களுடைய அந்த அவசரத்துக்காக ஒதுங்கிறதுக்காக அவங்க நிற்க ஒரு இடத்துல இருட்டான பகுதியில் சமயபுரம் டோல் பிளாசா தாண்டி நிறுத்தும் போது பின்னாடி அவங்கள தொடர்ந்து வந்த ஒரு வண்டி, அதுலேருந்து வந்தக்கூடிய ஒரு 4 நபர்கள் 5 நபர்கள் ஒன்றா சேர்ந்து அவங்கள வந்து அவங்களுடைய கார் கண்ணாடியை உடைச்ச மாதிரியும் அவர்களை வந்து லேசாக தாக்கிய மாதிரியும் மற்றும் அவர்கள் காருக்கு பின்னாடி டிக்கியில் வைத்திருக்கக்கூடிய 3 பைகள், ஒன்றுத்தில் துணிமணி இருக்குது, மற்ற 2 பைகளில் நகைகள் இருக்குது. அந்த நகைகளை எடுத்துகிட்டு போனதாக எங்களுக்கு உடனடியாக ஒரு அவசர 100 எண்ணுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ண அடுத்த 15-20 நிமிடங்களில் அங்கே போய் வந்து அந்த சம்பவத்தை எனக்கு சொன்ன உடனே நானும் அங்கே போகிறேன். அங்கே போய் ஆய்வு பண்ணுறோம். அதை வச்சு எங்களோட புலன் விசாரணை ஆரம்பிக்கிறோம்.
கொள்ளை சம்பவம் குறித்து தனிப்படை போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் காரின் ஓட்டுநர் பிரதீப் கொள்ளைக்கு மூளையாக செயல்பட்டதும் அவருடைய நண்பர்கள் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த அனுமன் ராம், கைலாஷ், பன்னாராம், முகமது சோஹைல், மனோகர் ராம், மனிஷி ரோகி, மங்கிலால் கனாரம் மற்றும் விக்ரம் நாம்னிவாஸ் ஜாட் ஆகியோருடன் கூட்டு சேர்ந்து நகைகளை கொள்ளையடித்தது தெரிய வந்ததாக கூறினார். கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் கர்நாடகாவிற்கு தப்பி சென்ற நிலையில் தங்க நகைகளுடன் மங்கிலால் கனாரம், விக்ரம் நாம்னிவாஸ் ஜாட் ஆகியோர் மும்பைக்கு தப்பியோடியது தெரிய வந்ததாக SP செல்வ நாகரத்தினம் கூறினார். இதனையடுத்து கர்நாடகம், ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட 6 மாநிலங்களுக்கு விரைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட தனிப்படை போலீசார் கொள்ளையடிக்கப்பட்ட தங்கம், கடத்தலுக்கு பயன்படுத்திய கார், துப்பாக்கி உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்ததாக குறிப்பிட்டார். மேலும் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கார் டிரைவர் பிரதீப் உட்பட 12 பேரை போலீசார் கைது செய்தனர்.
6 மாநிலங்கள், அதாவது கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மற்றும் பீகார் கூட போயிட்டு வந்தாங்க டீமு. இந்த 6 மாநிலங்களில் போயிட்டு இந்த சுமார் 25 நாட்கள் இந்த 5 தனிப்படைகள் கஷ்டப்பட்டு இது பண்ணி மொத்தமாக 12 குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்கிறோம். 9 கிலோ 681 கிராம் நம்ம இப்போ இன்றைக்கி கைப்பற்றியிருக்கோம். 97% ரெக்கவரி பண்ணியிருக்கிறோம். ஸோ இது one of the highest recovery. Hyundai Venue car, அதை அவங்க ரெண்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த காரை பறிமுதல் பண்ணியிருக்கோம். ராஜஸ்தான் எண் பொருந்திய அந்த நம்பரை வண்டியை. இது இல்லாமல் ஒரு நாட்டு துப்பாக்கி ஒன்றும் 2 தோட்டாக்களும், இது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபோன் பயன்படுத்திய 7 மொபைல்கள், சிம் கார்டுகள், ஜுவல்ஸ்க்கான டேகு, விசிட்டிங் கார்டு, இந்த மாதிரியான சிம் கார்டு, இந்த மாதிரி பல சமாச்சாரங்களை கைது பண்ணியிருக்கோம்.
கார் மீது மோதி விபத்து ஏற்படுத்தி கொள்ளையடிப்பதுதான் அவர்களின் திட்டம் எனவும், ஆனால் வரும் வழியெல்லாம் போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருந்ததால் அதை செய்ய முடியாமல் யதார்த்தமாக காரை நிறுத்திய போது கொள்ளையடித்து சென்றதாகவும் எஸ்பி செல்வ நாகரத்தினம் தெரிவித்தார். கொள்ளை சம்பவத்துக்கு பயன்படுத்திய கார் போலி பதிவெண் கொண்ட கார் என்றும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் பின்தொடர்ந்து குற்றவாளிகளை பிடித்ததாகவும் தெரிவித்தார். கொள்ளையடிக்கப்பட்ட தங்க நகையில் 9.689 கிலோ நகை மற்றும் 6 லட்சம் ரூபாய் பணத்தையும் மீட்டுள்ளதாகவும், கொள்ளையடிக்க பயன்படுத்திய துப்பாக்கி மற்றும் காரை பறிமுதல் செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். பொதுவாக வடமாநிலத்தோரை பணிக்கு அமர்த்தும் போது அவர்களின் பின்புலத்தை முழுமையாக விசாரணை செய்து பணியில் அமர்த்த வேண்டும். மொத்தமாக கிலோ கணக்கில் நகைகளை காரில் எடுத்து செல்லக்கூடாது. இதுபோன்று செல்லும் போது போலீஸ் பாதுகாப்பு தேவையெனில் முறையாக காவல்துறையை அணுகி அதை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் கூறினார். நகைக்கடையில் வேலை செய்தவரே சினிமா பாணியில் கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளது நகைக்கடை உரிமையாளர்களின் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.